ஓம் நமச்சிவாய வாழ்க. நாதன் தாழ்வாழ்க. எமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழி ஆண்ட குருமணி தன் தாழ்வாழ்க. ஆகமமாகி நின்றன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்கவே. திருச்சிற்றம்பலம். தமிழ்நாட்டில் கோவில்பட்டியைச் சேர்ந்த Rightway Health International Private Limited அறிமுகப்படுத்தியுள்ள மோட்டோ டானிக் என்ற எரிபொருள் சேமிப்பான் வேலை செய்யும் விதத்தை உங்கள் இருசக்கர வாகனங்களில் கீழ்க்கண்ட முறையில் பரிசோதனை செய்ய வேண்டும். முதலில் உங்கள் டூ வீலர் டேங்கில் உள்ள பெட்ரோல் ரிசர்வ் வரும் வரை ஓட்டுங்கள். ரிசர்வ் வந்தவுடன் ஸ்பீடோமீட்டரில் தெரியும் கிலோமீட்டர் ரீடிங்கை ஒரு டைரியில் குறித்து கொண்டு டேங்கில் உள்ள ரிசர்வ் நாபை ரிசர்வ் பக்கம் திருப்பி விட்டு நீங்கள் ரெகுலராக பெட்ரோல் அடிக்கும் பெட்ரோல் பங்கிற்கு சென்று ஒரு லிட்டர் பெட்ரோல் போட்டு திரும்ப ரிசர்வ் வரும் வரை வண்டியை ஓட்டுங்கள். திரும்ப வண்டி ரிசர்வ் வந்தவுடன் கிலோமீட்டர் ரீடிங்கை குறித்து கொண்டு எத்தனை கிலோமீட்டர் ஓடியுள்ளது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். உடனே ரைட்வே நிறுவனத்தின் மோட்டோ டானிக்கை உங்கள் வண்டி டேங்கில் ஒரு சொட்டு விட்டு ஒரு லிட்டர் பெட்ரோல் போட்டு வண்டியை திரும்ப ஓட்டுங்கள். வண்டி ரிசர்வ் வந்தவுடன் கிலோமீட்டர் ரீடிங்கை குறித்து கொண்டு கிலோமீட்டர் வேறுபாட்டை பரிசோதித்து பாருங்கள். உங்களுக்கு முதல் பரிசோதனையிலேயே இருபது முதல் முப்பது வரை கிலோமீட்டர் ரீடிங் உயர்ந்துள்ளதை பார்க்க முடியும். உங்கள் வண்டியில் மேற்சொன்ன முறையில் திரும்ப பரிசோதனை செய்தால் திரும்ப வண்டியில் பெட்ரோல் கன்சம்ஷன் குறைவதை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். மோட்டோ டானிக் உங்கள் டூ வீலரில் வேலை செய்வதை உறுதிப்படுத்தி கொண்டால் உங்கள் காருக்கும் மற்றும் அதன் என்ஜின் ஆயிலுக்கும் பயன்படுத்தி கொண்டு எரிபொருளை சேமிக்கலாம். மேலும் இந்த வாய்ப்பை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தெரிவிக்கும் பட்சத்தில் வாரம் லட்சக்கணக்கில் பணம் சம்பாதிக்கும் தொழில் வாய்ப்பையும் அதன் வாடிக்கையாளர்களுக்கே ரைட்வே நிறுவனம் வழங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் மோட்டோ டானிக் என் டாடா மான்சா டீசல் காரில் டீசல் சேமிக்கும் விளக்க வீடியோ லிங்கை டைட்டில் பாக்ஸில் வைத்துள்ளேன். பார்த்து பயன்பெற அன்புடன் அழைக்கின்றேன். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி.